ஹாய் காய்ஸ் வெல்கம் டு தங்கமான வீடு நான் உங்கள் லெசன் நம்ம ஒரு பிடிச்ச வீட்டை பார்க்கும்போது வீடு கட்டினா இப்படி கட்டணுண்டா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியே ரெண்டே முக்கால் சென்ட் ட்ளேண்ட் ஏரியாவில் நம்ம ஒரு வீடு எப்படிலாம் பிளான் பண்ணி கட்டலாம் அப்படின்ற நினைப்புக்கு ஏற்ற மாதிரியே செம்மையான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து பெரிய கார் பார்க்கிங் ஒர்க் கொடுத்து வீட்டுக்கு தேவையான எல்லா வசதியும் அமைச்சு கொடுத்துருக்க ஒரு சூப்பரான வீடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள் இந்த வீட்டை ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்ட் ஏரியா கொடுத்து இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை செம்மையான ஸ்ட்ரக்சர் ஒர்க்கில் லைட் அண்ட் டார்க் கலரில் அழகான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க இந்த வீடு நிறைய வீடு அமைஞ்சிருக்கிற ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில்தாங்க ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில்தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஸ்டைப்ஸ் டிசைனில் சூப்பர்வாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் கேட்டாக ஓப்பன் பண்ணி உள்ளே என்னானதும் பிரம்மாண்டமான கார் பார்க்கிங்க பெரிய ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் சைடில் வர வாலுக்கு ரூஃப் டாப் வர பார்த்திங்கன்னா சமையான டிசைனில் ஒரு கிளாஸிஃபை செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கார் பார்க்கிங் ஏரியாலே வாட்டர் சம்பும் போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த வீட்டோடய அவுட் சைடில் டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூமே இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க இந்த பாத்ரூமோட டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க வேர்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க ரெண்டு ஸ்டெப்ஸேரி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸுக்கு பிளாக் கலரில் கல் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க இந்த வீட்டோட நிலவும் கதவும் பார்த்திங்கன்னா சூப்பரான டிசைனில் நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க சைடில் வர கிரிலுக்கு சூப்பரான டிசைனை கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி பார்டரில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்றானதும் நல்ல காம்பேக்டான லிவிங் ஹால் ஃப்ளோரிங்கு கிளாஸிஃபை வெட்டிஃபே டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க பார்டர் லைன் கொடுத்து செம்மையாக காமிச்சிருக்காங்க வெளிச்சம் மற்றும் காற்றோற்ற வசதிக்காக ரெண்டு உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ரூஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க இப்போ நம்ம பார்க்குறது பெண்களுக்கு முக்கியமான ஏரியாங்க ஆமாங்க டைனிங் கம் கிச்சன் ஏரியாங்க இந்த டைனிங் கம் கிச்சன் ஏரியா நல்ல ஸ்பேஸ் கொடுத்து கட்டியிருக்காங்க வெளிச்சம் மற்றும் காற்றழுத்த வசதிக்காக ரெண்டு உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே இருக்க வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க கவுண்டர் டாப் யூ ஷேப்பில் கொடுத்து ஃபுல்லாக கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க முக்கியமாக ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க மாஸ்டர் பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோருக்கு சூப்பரான டிசைனில் ஃபிளஸ் டைப் உட்டன் டோர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாற சைஸில் நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க வெளிச்சம் மற்றும் காற்றோற்ற வசதிக்காக ரெண்டு உட்டன் விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம்னு கொடுத்துருக்காங்க இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிடரி வேர்ஸ் அக்ஸசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த பில்டிங்க்கு எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஒயரிங் முதற்கொண்டு சானிடரி வேர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம் கிட்ஸ் தான் இந்த பெட்ரூமோட டோருக்கும் செம்மையான டிசைனில் ஒரு ஃப்ளஸ் டைப் உடன் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்துங்க இந்த பெட்ரூமோட வெளிச்சம் மற்றும் காற்றோட்ட வசதிக்காக ஒரு உட்டன் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டைல் இருக்கம் பாத்ரூம் செம்மையான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிடரி வேர்ஸ் அக்ஸசரிஸ் எல்லாமே ஒரு பிராண்டடில் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த வீடு எல்லா வசதிகளும் அமைஞ்ச ஒரு அருமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க ஒருத்தவங்க வீடு வாங்கும்போது பக்கத்தில் வீடுலாம் இருக்கணுங்க தண்ணி வசதி எலக்ட்ரிக் வசதி எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான வீடுங்க எல்லா வசதியுமே இந்த வீட்டை சுற்றி வந்துருச்சுங்க ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க பாருங்க மேலே வந்ததும் இந்த வீட்டை சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடு அமைஞ்சிருக்குன்னு ஒரு செமையான ஏரியாவில் சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு சுற்றி எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்கள் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துக்கேன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு தங்கமான வீட்டில் சந்திக்கிறேன் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்